ரங்கசாமிக்கு வயது 60 ஆகிறது. அவருக்கு திருமணமாகி 22 வயதில் சுமதி என்ற பெண்ணும் 25 வயதில் கமல் என்ற மகனும் இருக்கின்றனர். ரங்கசாமிக்கு திருமணம் ஆவதற்கு முன்பு ஊதாரித்தனமாகவும் சம்பாதிக்கும் பணத்தை செலவழித்து சந்தோஷமாக வாழும் இளைஞனாக இருந்தார். அதனால் எந்த சேமிப்பும் இல்லாமல் சம்பாதிப்பதும் அதை செலவழிப்பதுமாக இருந்தது. அவர் திருமணத்திற்கு கடன் வாங்கி செலவு செய்யும் நிலைக்கு ஆளானார். அந்த கடனை அடைப்பதற்காகவே ரங்கசாமி அவர் சம்பாதித்ததில் 70% பணத்தை கொடுத்து விடுவார். மீத பணத்தில்தான் அவர் குடும்பம் நடத்தியாக வேண்டும் என்ற கஷ்டமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். அப்போதுதான் ரங்கசாமி சேமிப்பின் அருமையை புரிந்து கொண்டார். ஆனால் அவருடைய மனைவி தன் கணவனை கஞ்சத்தனமாக இருப்பதாகச் சொல்லி கிண்டலடிப்பார். ரங்கசாமி சிக்கனமாக இருந்தாலும் அவருடைய மனைவி, மகள் என மூவரும் தாராளமாக செலவு செய்து வந்தனர். இது ரங்கசாமிக்கு ரொம்ப நாளாக தெரியாமல் இருந்தது. அதனால் அவர் குடும்பத்தில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருந்தது. ரங்கசாமிக்கு முன் அனுபவம் இருப்பதால் தன்னுடைய சம்பள பணத்தை முழுவதுமாக வீட்டில் கொடுக்காமல் வீட்டு செலவுக்கு மட்டும் தேவையானதை கொடுத்துவிட்டு மீத பணத்தை எந்த விதத்தில் எல்லாம் சேமிக்க முடியுமோ அனைத்து வழியிலும் மிக குறைந்த மாத தவணையில் சேமித்து வைத்தார். அவருடைய மகன் கமல் சம்பாதிக்க ஆரம்பித்ததில் இருந்து வகை வகையான சாப்பாடு, சினிமா, விலை உயர்ந்த துணி வகைகள் என அவருடைய மகன், மகள், மனைவி என 3 பேரும் சந்தோஷமாக இருந்தனர். இதையெல்லாம் ரங்கசாமி கண்டும் காணாதது போல் இருந்தார். ஒரு நாள் ரங்கசாமி வீட்டில் இருக்கும்போது மதிய நேரம் வீட்டில் இருக்கும் சாப்பாடை சாப்பிடாமல் கடையில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டனர். அதை பார்த்து கோபமடைந்த ரங்கசாமி தன் மனைவியையும் பிள்ளைகளையும் கண்டித்தார். அதில் ஆத்திரமடைந்த அவருடைய மகன், நீங்க தான் கஞ்சத்தனமா இருக்கீங்க, எங்களையும் ஏன் அப்படியே வாழ சொல்றீங்க? உங்க பணத்தையா செலவழிச்சோம்? இல்லை இல்லை, அப்புறம் ஏன் இப்படி கத்துறீங்க? நாங்க இப்படித்தான் இருப்போம். நாங்க ஒன்றும் சின்ன பிள்ளை இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியா போறதுக்கு. நான் சம்பாதிக்கிறேன், செலவழிக்கிறேன், உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க என்று அவருடைய மகன் அப்பாவிடம் சண்டை போட, அதே போலவே அவருடைய மகளும் மனைவியும் அவரிடம் வாக்குவாதம் செய்தனர். அதனால் மனதுடைந்த ரங்கசாமி குடும்பத்திற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து இவர்களை காப்பாற்றியதற்கு எனக்கு இது தேவைதான் என நினைத்து கண் கலங்கியபடியே வீட்டை விட்டு வெளியே சென்றார். அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் அவரை தடுக்கவும் இல்லை, தேடவும் இல்லை. ரங்கசாமி வீட்டை விட்டு சென்றதும் அவருடைய மகன் வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களான TV, fridge, washing machine, AC என அனைத்தையும் மாதத்தவணையில் வாங்கி குவித்தான். அவனுடைய பழைய பைக்கை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு 3 லட்சம் மதிப்புள்ள புதிய பைக்கை மாதத்தவணையில் வாங்கினான். அவனுடைய தங்கை சுமதிக்கும் புதிய ஸ்கூட்டியை மாதத்தவணையில் வாங்கி கொடுத்தான். தன் மகன் இப்படி வசதியாக வாழ்வதை பார்த்த ரங்கசாமி மனைவிக்கு பெருமையாக இருந்தது. அக்கம் பக்கத்தினரிடம் பெருமையாகவும் சொல்லிக் கொண்டாள். ஒரு மாத காலம் வரை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் சென்ற அவர்களுடைய வாழ்க்கை அடுத்த மாதம் தொடங்கும் போது கமல் மாதத்தவணையில் வாங்கிய அனைத்து பொருட்களுக்கும் முதல் மாதத்தவணை செலுத்தக்கூட பணம் இல்லாமல் அம்மா, மகன், மகள் என மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்து கொண்டிருந்தனர். பொருட்களுக்கும் புதிய பைக்கிற்கும் கட்ட வேண்டிய தொகையை கட்டாததால் வீட்டிற்கு ஆட்கள் வந்து பணத்தை கட்டுமாறு எச்சரித்து சென்றனர். அதனால் வேறு வழி இல்லாததால் ரங்கசாமியின் மனைவி அவரிடம் இருந்த நகைகளை அடகு வைத்து ஒரு 5 மாத தவணையை கட்டினார்கள். பிறகு மீண்டும் பணத்தை கட்ட முடியாமல் தவித்ததால் ரங்கசாமியின் மகள் சுமதி நகைகளை அடகு வைத்து இன்னும் ஒரு 6 மாத பணத்தை கட்டினார்கள். கமல் சம்பாதிக்கும் பணம் போதவில்லை என்று நிலைமையை சமாளிக்க அவன் தங்கை சுமதியும் ஒரு வேலைக்கு சென்றாள். அவள் சம்பாதித்தும் நிலைமையை சரி செய்ய முடியவில்லை. 2 மாதத்திற்கு மேல் தவணை கட்டாததால் அவனுடைய பைக்கை பறித்துச் சென்றனர். அதற்கு அடுத்த மாதம் அவன் தங்கை சுமதியின் ஸ்கூட்டியையும் பறித்துச் சென்றனர். அதன் பிறகு அவன் வாங்கிய வீட்டு உபயோகப் பொருட்களுக்கு மட்டும் மாதத்தவணையை சரியாக செலுத்தி வந்தனர். ஒரு வருடம் கழித்து ரங்கசாமி தன் வீட்டிற்கு திரும்பி வந்தார். அவர் இருக்கும்போது இருந்த சந்தோஷம் அவர்களிடம் இல்லை என்பதை தெரிந்து கொண்டார். தன் மகனை பார்த்த ரங்கசாமி, என்னப்பா வசதியா வாழ்றீங்க போலையே என கேட்டதும் அவன் அழுது விட்டான். பெத்த அப்பேன் வீட்டை விட்டு போய் ஒரு வருஷம் ஆகுது, என்னைய யாரும் நீங்க தேடவே இல்லை. இத்தனை வருஷமா என் கூட வாழ்ந்த பொண்டாட்டி அவளும் என்னைய தேடலை. நீங்க உங்க இஷ்டம் போல வசதியா வாழ்றதுக்கு நான் தடையா இருந்தேன். நான் வீட்டை விட்டு போகவும் உங்களுக்கு நிம்மதியா போச்சு என்று அவர் சொல்லி முடிக்கும்போது அவருடைய மகன், மகள், மனைவி மூவரும் அவரிடம் மன்னிப்பு கேட்டு அழுதனர். அதன் பிறகு ரங்கசாமியின் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பித்தனர். பெரியவர்களின் சொல் கேட்டு நடப்பது நமக்கு கஷ்டமாக இருந்தாலும் அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் வாழ்க்கையின் அனுபவம் நிறைந்திருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.